உணவு ஆரோக்கியம். நல்ல உணவு முறை ஆரோக்கியத்தை தருவது போல தவறான உணவு முறை ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். நல்ல சமச்சீர் செய்யப்பட்ட உணவு பற்களுக்கு மட்டுமின்றி பொது ஆரோக்கியத்துக்கும் உகந்தது. எதை உண்பது? நீங்கள் எப்பொழுதும் சமச்சீர் செய்யப்பட்ட உணவையே உண்ண வேண்டும். இதில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு, மினரல்ஸ், வைட்டமின் போன்றவை சரியான அளவில் இருக்க வேண்டும். இது மட்டுமின்றி ரொட்டி, தானியங்கள், பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள், கோழி, மீன், பால், வெண்ணெய், யோகர்ட் முதலியவற்றை உண்ண வேண்டும். சமச்சீர் உணவு முறை நம்மை ஆரோக்கியத்தோடு வைப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் விளங்குகிறது. என்ன சாப்பிடுவது, எப்பொழுது சாப்பிடுவது? நேரம் மிக முக்கியமான ஒன்று. நாம் உணவு அருந்தும் போது பாக்டீரியா தன் வேலையை ஆரம்பித்து அமிலத்தை உற்பத்தி செய்கிறது. இந்த அமிலத்தின் பாதிப்பு இருபது நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடம் வரை நீடிக்கும். ஆகையால் நீங்கள் சாப்பிடும் நேரங்களை சரியாக நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். ஒட்டிக்கொள்ளும் உணவுகள், அதாவது சாக்லேட், கேக் போன்றவை பற்களை சொத்தையாக்கும் தன்மை கொண்டவை. அவைகளை உணவருந்தும் போது சேர்த்துக் கொள்ளலாம். இல்லையெனில் சாப்பிட்ட பின் பற்களை சுத்தம் செய்ய வேண்டும். சாப்பிடும் நேரத்தில் உமிழ்நீர், அதாவது சலைவா உற்பத்தி அதிகமாக இருந்தால் அது பற்களை சுத்தம் செய்ய உதவும். உணவு முறையும் பற்சிதைவும். உங்கள் உணவை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பற்களை பாதுகாக்கும் உணவு முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதனால் சில வகையான உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று பொருள் அல்ல. உங்கள் பற்களை பாதுகாக்கும் முறையை நீங்கள் கடைபிடித்தால் எதையும் நீங்கள் சாப்பிடலாம். சில அறிவுரைகள். நல்ல உணவை தேர்ந்தெடுக்க வேண்டும். சமச்சீர் உணவை உண்ண வேண்டும். குழந்தைகளை பாராட்டும் பொழுது வெகுமதியாக அபாயகரமாக சர்க்கரை கலந்த உணவுப் பொருட்களை கொடுக்காதீர்கள். குழந்தைகளுக்கு சுத்தமாக பல் துலக்குவது எப்படி என்று கற்றுக் கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தை அது தரும் என்பதை உணர்த்துங்கள்.